மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam, Maayan Mayam மூலமாக ஒரு நீண்ட காலமாக ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு அமானுஷ்யம் சார்ந்த சோழி பிரசனத்தை இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு காலகட்டம், ஒரு நாள் ஒரு கோள், அவை இரண்டு நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றன. தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த மனித வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எதையோ ஒன்று நம்பிதான் வாழ வேண்டியுள்ளது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு மிகப்பெரிய சக்தி என்று பார்த்தோம்னா நவகிரகங்கள். நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகங்கள் சூரியன், சனி, குரு. இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி நகர்ந்து விட்டாலும் கூட, நீண்டகால பயிற்சியாக இருந்தாலும் கூட, சூரியனுடைய பெயர்ச்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மை தீமையிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் பயிற்சி தான். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே தீர்மானம் செய்து விடாது. மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இருப்பை வைத்து சோழி பிரசனம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் சூரியனுடைய பயிற்சி பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சி குறுகிய கால பயிற்சி தான். இருந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை தருமான கண்டிப்பாக தரும். மாயன் மயிலில் நான் தொடர்ந்து சூரிய பயிற்சி சொல்லி வருகிறேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். அந்த வகையில் Maayan Mayam தொடர்ந்து இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் சூரியனுடைய பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகின்றார். அது மட்டும் கிடையாது, கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சூரியனுடைய பார்வை சனி பகவானின் மீது படுகின்ற ஒரு அபூர்வமான ஒரு அரிதான ஒரு நிகழ்வு. சனி பகவானுடைய கர்மாவுக்கேற்ற முறையில் தான் அவர் கெடுபலனையும் நற்பலனையும் தருகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் மீது படுகின்ற சூரியனின் பார்வை எந்த விதமாக இருக்கும் இந்த சூரிய பயிற்சியில் தனுசு ராசிக்கு என்பதை இப்போ பார்க்கலாம். தனுசை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். அதே நேரம் ஒரு அருமையான விஷயங்க, என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேங்க. நிறைய கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, பேரு புகழ் அத்தனையும் வாங்குவாங்க. ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் இறுதியில் நகர்ந்து விடுவதையெல்லாம் பார்க்கின்றேன். நம்முடைய முன்னோர்கள் சொத்து சுகம் எல்லாம் வைத்திருப்பார்கள், ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பிராப்தி கிடைக்காது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்த்தா புதன் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு கலையிலையும் ஆயகலை 64 தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5-6 கலை இல்லாத ஒரு சிறந்து விளங்க வேண்டும். அந்த கலைக்கெல்லாம் சொந்தக்காரன், பிறர்களை தன்வயப்படுத்தக்கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். அந்த புதனும் சூரியனோடு சேர்ந்து ஒரு அற்புதமான புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை தரப்போகின்றார். இது தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கு இப்போ பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சனி பகவானுடைய எந்த விதமான பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் கூட கடுமையான ஒரு போராட்டம் தான். நல்ல வாழ்க்கை அமைந்தாலும் அதில் ஏதோ ஒரு பரிதவித்த மாதிரி பறி கொடுத்த மாதிரி ஒரு இயல்பு தான். ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் சுழண்டு கொண்டே இருக்கின்றது. நல்ல வேலை இருந்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல வேலை கிடைக்காமல் போராடுகின்ற ஒரு வாழ்க்கை, எதிலும் ஒரு போராட்டம், பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வந்த தனுசு ராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சி மாற்றத்தை தருமானா கண்டிப்பாக தரும் தான் சொல்லுது. காரணம் என்னன்னா, தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிவு பெற்றுவிட்டது, சகாய சனியாக இருக்கின்றது. மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தலமாக இருந்தாலும் கூட அந்த தைரியமும் வீரியமும் ஏதோ காணாமல் போய்விட்டதை போலத்தான் தோணுது. கவலையே பட வேண்டாங்க, ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம் என்னன்னா, அந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வையினுடைய தன்மை சனி பகவான் மீது படுகின்றது. தந்தை வழியில் வர வேண்டிய பொன்பொருள் சேர்க்கை, தந்தை வழியில் வரக்கூடிய பிரச்சனைகள், தந்தை வழியில் வரக்கூடிய ஏதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட படிப்படியாக குறைந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தந்தை வழியில் ஏதாவது சாப பாவங்கள் இருந்தாலும் கூட அதை அடைப்பதற்கான, அதை நீக்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் தந்தையினுடைய உடல் நல்ல கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை தான் திருமணம். சிலருக்கெல்லாம் காலம் கடந்து கூட திருமணத்துக்கு காத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் ஒரு இல்லறம் என்பது அவ்வளவு சிறப்பாக இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இந்த சூரிய பெயர்ச்சி. இனி கவலைப்பட வேண்டாம். இல்லறம் நல்லறமாக அந்த இல்லறத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைகின்ற தன்மையை சூரிய பகவான் அமைத்து தருவார். அதை மட்டும் கிடையாதுங்க, பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கின்ற சூரியனுடைய பார்வை படக்கூடிய ஒரு நிலையில தான் சனி பகவான் இருக்கின்றார். மற்றும் புதனால் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அருமையான சந்தர்ப்பம். நான் சொன்னேன் அல்லவா, சூரியனுடைய பார்வை அழகாக பதியுதுங்க. யாரு மேலே? சனி பகவான் மேலே. அது மட்டும் கிடையாது, புதனால புதிய வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். இதுவரை பேருக்கு ஒரு களங்கமோ அவப்பெயரோ இருந்தாலும் கூட அந்த அவப்பெயரும் களங்கமும் நீங்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீண்ட நாள் வருத்திய முள் போன்ற ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தை அமையும். சிலரெல்லாம் வெளிநாடு போயிருப்பாங்க, நல்ல வேலை அமையும் பார்ப்பாங்க, போராட்டமான ஒரு சூழ்நிலை, அதிலிருந்து ஒரு விடுதலை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தால் கூட அந்த திருமணம் கூட சிக்கல் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நகர்கின்ற ஒரு தன்மை. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்பொழுது தலை தூக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் துணை இருப்பதனால ஒருவருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன கோபதாபங்களையும் எரிச்சல்களையும் செவ்வாய் உருவாக்கினாலும் கூட இந்த சூரிய பயிற்சியில் அனுசரித்து போவதும் விட்டு கொடுத்து போவதும் சிறப்பு. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியையே பார்க்கின்ற ஒரு பார்வை இருப்பதனால ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல தன்மை ஏற்படும். உடல்நிலையில கவனமா இருங்க. ஆன்மீகம் சார்ந்த இடங்களுக்கு செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. குரு என்று சொல்லக்கூடியவர் உங்க வாழ்க்கைக்கு எப்பவுமே துணையே இருப்பாருங்க. உறவு உங்களை உதறினாலும் குரு போன்ற ஒரு ஆன்மீக பெரியோர் எப்பவுமே உங்க வாழ்க்கை துணை இருப்பாங்க. நவ கிரகங்களில சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை முழுமையாக பதிகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பார்வையும் சனி மீது பணிவதனால இதுவரைக்கும் சனி பகவானால் எந்த நன்மையும் பெற முடியாத உங்க வாழ்க்கையில முழுமையான நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்துல ஒரு கிரகம் நன்மை தரணும்னா கர்மாவினுடைய பலனாக கூட இருக்கலாம். அந்த கர்மாவினுடைய பலனை தீர்க்கக்கூடியவன் யார் அப்படின்னு பார்த்தா சனியாக இருந்தாலும் கூட ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அது ஒரு அருமையான சந்தர்ப்பம். புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அக்டோபர் 2ஆம் தேதி ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. மறந்தவருக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பிதர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் ஏதாவது இருந்தால் தயவு செய்து அதை செஞ்சிருங்க. நம்பிக்கை இருக்கோ இல்லாட்ட கூட அந்த உறவுக்குள்ள ஒரு செயினும் ஒரு பாலுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனை சாபம் இருந்தாலும் சரி, வம்ச வழியா அந்த சாப பாவங்களை நீர்ப்பது என்னவோ அந்த மகாலய அமாவாசை, அதுக்கான ஒரு சரியான சந்தர்ப்பம். நம்ம ஒன்று வைப்போம். என்னுடைய அனுபவத்தில் ஒருவருக்கு பிதுர் செஞ்சிட்டாரு, தர்ப்பணம் பண்ண போறாரு, அந்த பெண்டம் வைக்கிறாரு, காகத்துக்கு காத்திருக்கிறார். 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், நேரம் கடந்ததை ஒழி அந்த காகம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. பாருங்க, அந்த மாதிரி நம்ம என்னதான் செய்தாலும் கூட அதில் ஒரு திருப்தி இருக்கணும், ஒரு சிரத்தை இருக்கணும். அந்த வகையில் தனுசு ராசிக்கு ஒரு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்லப்போனால் பிள்ளைகள் வழியில் அந்த பிரச்சனைகள் அகலும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்று லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரன் சுக்கிரனுடன் இணைஞ்சிருப்பதனால வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை. அவசரப்பட்டு புதிய தொழில் முயற்சியில் ஈடுபட வேண்டாம். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கை ஒரு தெளிவான ஒரு சிந்தனையான இடத்தை நோக்கி திரும்பவும் சொல்றேங்க, உடல் நலனில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அண்ணன் தம்பி சகோதரர்கள் மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடை மீறி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள ஒரு தன்மை ஏற்படும். ஏழரை சனி விலகி சனி பலம் பெற்றிருந்தாலும் கூட சனி பகவானுடைய முழுமையான பெறுவதை பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த மகாலய அமாவாசை பார்த்தீங்கன்னா சனி பகவானை வழிபாடு சிறப்பு. அதாவது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் சனி பகவானுக்கு அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. குறிப்பாக பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீரோ ஒரு கவளம் வாய் ஒரு அகத்திக்கீரை ஒரு கட்டோ கொடுங்க. காலையில் எழுந்து சூரிய வழிபாடு தனுசு ராசிக்கு எப்பவுமே சிறப்பு தான். அந்த வகையில் கவலைப்படாதீங்க. எதுவுமே இல்லையே என்று ஒரு விரக்தி நிலையில் இருந்தால் கூட அந்த நிலை மாறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி தனுசு ராசி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.